நாகர்கோவிலில் மரம் முறிந்து விழுந்து மின்கம்பம் மற்றும் ஆட்டோக்கள் சேதம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் அணைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் பேச்சிப்பாறை அணையிலிருந்து ஆயிரத்து எண்ணூறு கன அடி வரையிலும் தண்ணீர் திறந்து விடப்பட்டது. இதனால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மேலும் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படியாகவும் எச்சரிக்கை விடப்பட்டது. இந்த நிலையில் இன்று நாகர்கோவில் பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரி சாலையில் நின்று கொண்டிருந்த மரம் ஒன்று திடீரென சாலையின் குறுக்கே முறிந்து விழுந்தது. இதில் அந்த மரம் மின்கம்பம் மீது விழுந்ததில் மின்கம்பங்கள் ஒடிந்து அந்த வழியாக சென்ற ஆட்டோ மற்றும் கார் மீது விழுந்தது. இதில் இரு வாகனங்களும் பலத்த சேதமடைந்தது. மேலும் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. அப்போது அந்த பகுதியில் பொதுமக்கள் நடமாட்டம் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. பின்னர் இது குறித்து தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே தீயணைப்பு வீரர்கள் அந்த பகுதியில் விரைந்து வந்து மரங்களை வெட்டி அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அங்கு போக்குவரத்து சீரானது.